சரி.
ஆ ஆ பங்கஜம், அதாவது ஒரு ஒரு நாட்டுக்கு அப்ப இன்னைக்கு ராமானுஜம் வந்து இன்னைக்கு நம்மோட இல்லை.
சொல்லுங்கண்ணா. ம். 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 ஆமாண்ணா. ஆனா
ஆனா அவருடைய அவருடைய கணக்கு, அவருடைய ஃபார்முலாஸ், அவருடைய புகழ் இன்னும் இருக்கு.
ம். ம்.
அப்ப வள்ளுவர் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ம்.
தோன்றிற் புகழுடன் தோன்றுக அகதிலா தோன்றினும் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரி ராமானுஜர் இன்னைக்கும் புகழா வாழ்ந்துட்டு இருக்காரு.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அந்த மேக்ஸ் அவருடைய ஃபார்முலாஸ்ல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமாண்ணா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அங்க லண்டன்ல வந்து குவீனு, கிங்கு எல்லார் எதிர்க்கையும் நிக்க வச்சு அந்த ஃபெலோஷிப்ன்னு சொல்லி ஒரு குடுக்குறாங்க.
ஆஹ் அது எவ்வளவு பெரிய ஹானர் தெரியுமா? அது பெரிய ஹானர்.
ஆமா.
அதாவது அது எவ்வளவு யாருக்கும் அப்படின்லாம் லேசா கிடைக்காது.
ஆமா. ரொம்ப ரொம்ப அங்கீகரிக்கப்பட்டு தான் அவரு வந்து அந்த அத வாங்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு திரும்ப வரார். திரும்ப வந்தோனே அவருக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு.
முடியாம போயிடுது.
ம். உடம்பு முடியாம ம்.
அதுக்கு காரணமும் கூட கிளம்புறச்சே அவருடைய ஆத்துக்கார ஆத்துக்காரி சொன்ன மாதிரி அவருக்கு வந்து அந்த ஃபுட்டு ஒத்துக்கல, மேலே அங்க ஃபாரின் ஃபுட்டு ஒத்துக்கல.
ம். புரியல. ஆமா. ஆமா.
இதுல அவருக்கு ஆன இன்னொரு பெருமை என்ன தெரியுமா பங்கஜம்?
ம்.
அதாவது அவர் பிறந்த நாள
ம்.
thousand eight hundred and eighty seven December twenty second உலக கணித தினமா அறிவிச்சிருக்கா.
ம். ஆமா, ஆமா. உண்மைண்ணா, உண்ம. கண்டிப்
வேர்ல்டு மேத்தமேட்டிக்கல் மேத்தமேட்டிக்ஸ் டே.
ம்.
ஆமா, அது வந்து அவருக்கு வெறுமனே நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவ மட்டும் அவர் பிறந்த நாளை கொண்டாடுறது இல்லை, அது உலகம் பூரா அதை கொண்டாடுறா பாரு.
ம். ஆமா. கண்டிப்பா. ஆமாண்ணா, ஆமா. கண்டிப்பா.
அது எவ்வளவு பெரிய பெருமை.
ஆமா. எவ்ளோ பெரிய பெருமைண்ணா நம்ம தமிழ்நாட்டுக்கு, நம்ம இந்தியாவுக்கு எவ்ளோ பெரிய ஒரு விஷயம் இல்லல்லண்ணா. நம்மளுடைய நம்ம ஆனா நம்ம என்னமோ பெருசா அவர அங்கீகரிக்கப்பட மாட்டேன்றோம்.
ஆஹ் அதாவது எப்பயுமே பங்கஜம், நானும் பார்த்துட்டேன் பங்கஜம், வாழ்ந்த காலத்துல
ம். ம். ம்.
இந்த மேதைகளையும் பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் நாம வந்து போற்ற தவறிடுறோம்.
ம். ம். ஆமா. கண்டிப்பா.
பாரதி இறந்து போனப்ப பாரதியின் உடலில் மொய்த்து கொண்டிருந்த ஈக்களின் கூட்டம் கூட மனித தலைகள் இல்லைன்னுவாரு ஒரு கவிஞர்.
ம். ஆமா. கண்டிப்பா.
அந்த மாதிரி நாலு பேர் இருந்தாளாம் பாரதிக்கு.
ஆ. ஏன்னா அப்ப அவரு பெருமை யாருக்குமே தெரியலண்ணா.
அவன்
அதுக்கப்புறம் தானே அந்த குவாட்ஸ்லாம் கேட்கும்போது தானே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வே கண்டது.
தெரியல. ஆஹ்
உண்ம தானே? அப்ப அவர் யாருமே எடுத்துக்கல.
உண்மை
அது ம்.
எடுத்துக்கல. அதுல என்ன இன்னொன்னு என்னன்னா பங்கஜம், அவர் கொஞ்சம் முற்போக்கு சிந்தனையா இருந்தா பாரதி.
ஆமா. ம், ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம பிராமணால வந்து மீசை வைக்க மாட்டான்.
ஆமா, ஆமா.
ஆனா அவரு வச்சுட்டு இருந்தார்.
ஆமா, உண்மைதான். அதே மாரி அவ நம்ம அது அந்த கீழ் ஜாதி அப்படின்லாம் இல்ல. அவரு வந்து அவங்களுக்கு அவ்ளோ முக்கியத்துவம் குடுத்து அவங்க படிக்கணும், பெண்கள் நல்லா படிக்கணும், பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நெறைய மு- முற்போக்கு சிந்தனை கொண்டவர் இல்லையா? அதனாலேயே அவர் நெறைய பேர் வெறுத்தா.
ஆஹ் அப்ப அன்னைக்கு பாரதிய மறந்து போன அந்த சமூகம் இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுது,
ம். கொண்டாடிட்டு இருக்கு. கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா அவரோட சிந்தனைகள்லாம் ரொம்ப டிஃபரெண்ட் தான். யாராலையும் அப்படிலாம் யோசிச்சு பார்க்க முடியாது இல்லையா?
அதாவது இவரு
என்னமோ அப்படித்தானே. மேக்ஸ்ல பாருங்க எப்படியாப்பட்ட ப்ராப்ளம்ஸ், ஆனா அவ்வளோ ஒரு ப்ராப்ளம்ஸாம். ஆ அவரு வந்து இன்னைக்கு கூட நிறைய ஒரு அறிவாளிகள்லாம் பார்க்க ட்ரை பண்றாங்க. இதை எப்படி போட்டிருப்பாங்க, இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு இன்னைக்கு குழம்பிட்டே இருக்காளாம். ஆனா ம்.
அதாவது ராமானுஜத்தோட அவருடைய ஃபார்முலா பிரகாரம் அவருடைய மெத்தட்ல மேக்ஸை சால்வ் பண்றதுக்கு இன்னைக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில ஒரு தீசிஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காளாம் இன்னைக்கும் இப்பயும்.
ம். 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 ஆமா. கண்டிப்பா கண் இன்னைக்கும் எடுத்துட்டு இருக்காளாம். அதுதான் அவங்க சொல்றாளே இப்ப அந்த அதுதான் சொல்றாளாம். டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து நாங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் அவருடைய ப்ராப்ளம் சால்வேஷன்லாம். அவரோட மேத்தமேட்டிக்ஸோட நாலேஜ் எல்லாம் எங்களுக்கு இப்ப கொஞ்சம் தான் எங்களால கிளியர் பண்ண முடியுது, இன்னும் கூட ப- பண்ண முடியல அப்படின்னு சொல்றாளேனா.
ஆஹ் அது அவருக்கு வந்து ஒரு பெருமை.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு லெஜண்ட், ஒரு மகா மேதைய இன்னைக்கு நாம வந்து கவிநிலவுல நம்ம சொல்றதுக்கு நம்ம வந்து அதை பெருமை அடைகிறோம்.
ஆமா. ம். கண்டிப்பா.
கவிநிலவு எஃப்எம் பெருமை கொள்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் உண்மை அதுதான். அதாவது என்ன சொல்றான்னா, ஒரு சில பேரோட விஷயங்களும் அவங்களுடைய திறமைகளும் நாள்பட பிறகுதான் தெரியுது. ஆனா நம்ம திரும்ப திரும்ப நம்மள மாதிரி ஆட்கள் சொல்ல சொல்லதான் அவங்க கஷ்டப்பட்டது என்னன்றது நம்ம மக்களுக்கு கொஞ்சமாவது புரிய வைக்கலாம். என்ன நான் சொல்றேன்?
ஆஹ் உண்மை.
எவ்வளவு
ஒண்ணு நம்ம அவருக்காக அவர் நம்ம அவர் எப்படிலாம் கஷ்டப்பட்டாருன்றது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, ராமானுஜம் மாதிரி பெரிய ஆட்கள் இன்னும் இப்ப வளர்ந்துட்டு வர பிள்ளைங்க அவங்க வரணும்.
ம். ம். ம்.
பெற்றோர்களுக்கு அவ அவ தோப்பனாருக்கு தாயாருக்கு பேர் தேடி தரணும், நல்ல புகழ் பெறணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனா தான் நாம இந்த மேதை ராமானுஜத்தோட வாழ்க்கை வரலாறை இன்னைக்கு சொல்லியிருக்கோம்.
ம். ம். கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. எத்தனை தோல்விகள்னா எவ்வளோ பேர்கிட்ட அசிங்கப்பட்டிருக்காரு. நம்ம உள்ளூர்லயும் நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டிருக்காரு, வெளியவும் நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டிருக்காரு.
உண்மை.
ஆனாலும் தன் முயற்சியை அவர் விடவே கிடையாது. எப்படியாவது இன் என்னுடைய அறிவு திறனை வந்து நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தே ஆகணும்ன்றதுல ஒரு தீர்க்கமா இருந்தாரு.
அதாவது தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி மேலே ஏறி செல்லுன்னு சொல்லுவா.
ம். ஆமாண்ணா.
அந்த ரஜினி பாட்டுல கூட அது இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவர் எந்த அவமானத்தையும் அவர் வந்து பொருட்படுத்தல.
ம்.
அவமானத்தெல்லாம் வெகுமானமா மாத்திட்டாரு, சன்மானமா மாத்திட்டாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நம்மளும் அப்படிதான். நான் எவ்வளவோ நமக்கும் நெறைய ப்ராப்ளம் வரும். நம்ம சில விஷயங்களுக்கெல்லாம் ஆன்சர் தெரியலன்னு நம்ம யோசிப்போம்.
உண்மை.
ஆனா என்னன்னா, ஒரு ரெண்டு நாள் அமைதியா இருந்தோம்னா, அதோட ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் நமக்கு தானா வந்து சேரும். ஆனா நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
ஆஹ் உண்மை. நம்ம அதுக்கான தேடல் இருக்கணும், புரிதல் இருக்கணும்.
ம்.
அப்ப நமக்கு அதற்கான விடை கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா கிடைக்கும். நம்ம வந்து உடனே உடனே டெசிஷன் எடுத்துறக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் இமிடியேட் டெசிஷன், இமிடியேட் ரெசிப்ரோகன்ஸ் பண்ணக்கூடாது நம்ம. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்.